எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையலேருந்து தனா பேசுகிறேன். இப்போ பச்சை பயிறு வச்சு நம்ம வடை செய்ய போகிறோங்க. எப்பயுமே கடலை பருப்பு உளுத்தம் பருப்பில் தானே வடை செய்வோம். ஒரு சேஞ்சுக்கு நம்ம பச்சை பயிரில் செய்வோம். பச்சை பயிரை வந்து இப்படி குழந்தைங்களுக்கு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அதனால் இதுமாரி வடை சுட்டு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்க சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு ரெண்டு கப்பு அளவு பச்சை பயிறு வந்து ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கேங்க. தண்ணினா நல்லா ஃபுல்லாக ட்ரை பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, உங்கள் காரத்துக்கு ஏற்ற பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை, பெருங்காயம், அரிசி மாவு, பொட்டுக்கடலை மாவு, சோம்பு, உப்பு. இப்போ வந்து நம்ம மிக்சி ஜாரில் நம்ம பச்சை பயிரெலாம் போட்டுடலாம். போட்டு இது வந்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி வந்துடலாம். ஒன்றும் பாதியமாக அரைச்சாச்சுங்க. இப்போ கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த வடைக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் பெருங்காயம், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, கொஞ்சம் பொட்டுக்கடலை மாவு. உங்கள்கிட்ட பொட்டுக்கடலை மாவு இல்லைன்னா கடலை மாவு கூட எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வடை பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு வரைக்கும் நல்லா பனைஞ்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வடைக்கு தட்டுற மாதிரி தட்டிக்க வச்சுக்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக தட்டி வச்சுக்கோங்க. ரொம்ப கனமாக தட்டாதீங்க, ஏன்னா உள்ளே வேகாது. கொஞ்சம் நல்லா மெலிசாக தட்டிக்கிற மாதிரி தட்டிக்கோங்க. இப்போ நான் கடாயை வச்சுருக்கேங்க. எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ இந்த வடையை எடுத்து அதில் போட்டுடலாம். எண்ணெய் வந்து ரொம்ப லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும்ங்க, ஏன்னா அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வேகும். போட்டு ரெண்டு நிமிஷம் ஆகுதுங்க. அப்படியே விட்டுட்டு இப்போ கழித்து ரெண்டு நிமிஷம் கழித்து திருப்பி விடுங்க. இந்த பக்கம் வேகட்டும். நான் கேஸ் வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கலைங்க, லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இது நல்லா வேகட்டும். ஏன்னா பச்சை பயிர் வந்து உள்ளே நல்லா வேகணும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலே மட்டும் நல்லா ப்ரௌனாக வந்துடும், உள்ளே வேகவே வேகாது. அதனால் நல்லா வேகட்டும். வடை நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ எடுத்துடலாம். பார்த்தீங்களா, ஒன்று கூட உடையாத நல்லா சூப்பராக வந்திருக்கு. நல்லா சூடாக டீ போட்டு இந்த வடையை வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க.
அவ்வளோதாங்க, சூப்பரான பச்சைப்பயிறு வடை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.